எதிர்நீச்சல் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லேடி போலீஸு, கான்ஸ்டபிள் இவங்க எல்லாருமே கையும் களவுமா அறிவை பிடிச்சிடுறாங்க.
ஏய்
ஏறடி வண்டியில அப்படின்னு கூப்பிடவும் நான் எதுக்காக வண்டியில ஏறணும்னு திமிரா கேட்குறாங்க. உன் மேல இருக்கிற கேஸ் எல்லாமே ப்ரூவ் ஆயிடுச்சு, என்கிட்ட தப்பிக்க முடியாது, எல்லா கேஸும் ரெக்கார்ட் ஆயிடுச்சு, எல்லா எவிடன்ஸும் என்கிட்ட இருக்கு.
நீ
பார்கவியோட அப்பாவை அட்டாக் பண்ணுனது, மிரட்டினது, அவங்க பேர்ல தேவையில்லாம பழிய போடுறதுக்காக அங்கிருந்த எல்லாத்தையும் தூண்டி விட்டது, போலீஸ்காரனையே உன் கைக்குள்ள போட்டுக்கிட்டு நீ பண்ணுன அட்ராசிட்டி, யார் யார் வச்சு பண்ணுன, யாரெல்லாம் உனக்கு ஃபோன் பண்ணா, எல்லா டீட்டெயிலும் என்கிட்ட இருக்கு, ரெக்கார்டும் என்கிட்ட தான் சிக்கியிருக்கு, எல்லாத்தையும் உன் வாய்ஸும் எடுத்தாச்சு.
அதுல
முதல்ல மரியாதையா ஜீப்ல ஏறிடி.
அறிவு
நீ ஜீப்ல ஏறிறத வேண்டாம் வேண்டாங்கிறாங்க முல்லைவேந்தன். டேய் நீ தானே முல்லைவேந்தன், ஜீப்ல ஏற்றும் போதோ இல்லை விட்னஸ் பண்ணும் போதோ ஏதாவது பிரச்சனை பண்ணுன அடுத்தது உன்னை தாண்டா தூக்க போறேன், பார்த்து இருந்துக்கோடா, இப்போதைக்கு நான் உன்னை தூக்கல, அவ்வளவுதான் சொல்லிட்டேன், இதுல ஏதாவது இடைஞ்சல் பண்ணுன உண்டலேன்னு பண்ணிடுவேன்னு சொல்லிடுறாங்க.
இவ்வளவு
அடுத்த அரெஸ்ட் நீ தான், நீ தயாரா இருந்துட்டு போறாங்க. அறிவு போலீஸ்காரம்மாவையே எடுத்துக்கிட்டு, ஏய் நான் யாருன்னு உனக்கு தெரியுமல்ல, என்னையே எடுத்துக்கிட்டு போறியாங்கிறாங்க. ஏய் நீ யாரா இருந்தா என்னடி, நீ யாருங்கிறது எனக்கும் தெரியும், நீ ஒரு கிரிமினல், நான் ஒரு நேர்மையான போலீஸ்காரி. ஓ அப்படியா, அப்ப நீ போலீஸ்காரின்னா அப்ப நான் என்ன செய்யணும்னு கேக்குறாங்க. போலீஸ் வந்து உன்னை அரெஸ்ட் பண்ணா ஒழுங்கா ஜீப்ல ஏறணும், நான் போலீஸ் கிரிமினல் அரெஸ்ட் பண்ணி உள்ள போடணும், உள்ள போ. ஓஹோ நீ என்னை அரெஸ்ட் பண்ணிடுவியா, இதை பாரு கோர்ட் வரைக்கும் தான் நீ, அதுக்கப்புறம் என்னோட விளையாட்டை காட்ட ஆரம்பிச்சிருவேன்னு அறிவு போலீஸ்காரம்மாவை மிரட்டுறாங்க. கிளம்பு கிளம்பு, உன்னோட வேலையெல்லாம் என்கிட்ட செல்லாதுங்கிற மாதிரி அறிவு தெனாவட்டா சொல்லும்போது கோழி குஞ்சு கழுத்தை பிடிக்கிற மாதிரி போலீஸ்காரம்மா அறிவு கழுத்தை பிடிச்சதும் அப்படியே ஒரு பக்கமா தலையை சாச்சிடுறாங்க.
அப்படியே
ஆ ஊன்னு கத்துறாங்க. யார்கிட்டடி உன்னோட திமிரை கட்டுற, என்கிட்டயவா, இவ்வளவு வேலை பண்ணியிருக்கிற உன்னைய நான் சும்மா அரெஸ்ட் பண்ணிடுவேனான்னு கையொரு பக்கம் முறுக்குறாங்க.
ஏண்டி
காதோட செவனியை வச்சு அமுத்தி விடிச்சிருக்காங்க. நீ எவ்வளவு பெரிய கிரிமினல், உன் பேர்ல இருக்கிற தப்பெல்லாம் பக்காவா இருக்கு, எல்லாம் ரெக்கார்ட் பண்ணியெல்லாம் வச்சிருக்கேன், எல்லாமே கணக்கு பண்ணித்தானே வருஷ கணக்கு உன்னை தள்ள போறேன், காலத்துக்கும் வெளியில வர முடியாத அளவுக்கு உன்னை கொண்டு உள்ள தள்ளுனா தாண்டி உனக்கும் சரியா இருக்குன்ட்டு கையை முறுக்குறாங்க. முல்லைவேந்தன் ஒரு பக்கம் குதி குதின்னு குதிக்கிறாங்க. அறிவு அறிவு எப்படியாவது தப்பிச்சு வா அப்படின்னு கூப்பிடவும் ரெண்டு கான்ஸ்டபிள், ஐயா கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டியா, அவங்க தப்பு பண்ணிருக்காங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க, நீ பேசாம கொஞ்ச நேரம் இரு, சீக்கிரம் உன்னையும் துணைக்கு கொண்டு தள்ளுறோம் இரு அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள் ரெண்டு பேரும் முல்லைவேந்தனை முடிஞ்ச வரைக்கும் அடக்குறாங்க.
அவங்கள கூடி
அறிவுக்கு கொஞ்சம் இடம் கிடைச்சதும் ஏய் அப்படின்னுக்கிட்டு பேய் மாதிரி சீறி நிக்கிறாங்க.
இத
பாருமா, பழைய பகையை மனசுல வச்சுக்கிட்டு விளையாடாத, அப்புறம் என்னோட பவர் என்னன்னு காட்டுனா நீ தாங்க மாட்டேன்னு அறிவு மிரட்டுறாங்க. தேவையே இல்லாம தண்ணி இல்லா காட்டுக்கு உன்னை தூக்கி மாத்தி போட்டுருவாங்கன்னு அறிவு மிரட்டுறாங்க.
உன்னைய
டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஆளே இல்லாம அட்ரஸே இல்லாம தூக்கி வீச எனக்கு ரொம்ப நாள் ஆகாதுன்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க அறிவு. ஆள்பலம் வச்சு உன்னை இல்லாம கூட பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஏய் அடியே இப்ப நீ ஜீப்ல ஏறலேன்னு வச்சுக்கோ, உன் புடவையை கழட்டி நடு ரோட்ல இழுத்துக்கிட்டு போக வேண்டியதா இருக்கும், எப்படி சௌகரியம்னு போலீஸ்காரம்மா கேட்கவும் அறிவு அப்படியே முழி முழின்னு முழிச்சுட்டு நிக்கிறாங்க. இதுக்கு மேல உன்கிட்ட என்னடி பேசுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஜடையோட குடுமையா இழுத்துக்கிட்டு போறாங்க போலீஸ் கான்ஸ்டபிள் லேடி ரெண்டு பேரும் முல்லைவேந்தனை அட போடா, நீ நினைச்சாலும் இனி அறிவை கிட்ட நெருங்க கூட முடியாது அப்படி கடன்னு சொல்லி தள்ளிட்டு போறாங்க.
இன்ஸ்பெக்டர்
முல்லைவேந்தன் நடு ரோட்ல உட்காந்துக்கிட்டு அறிவு அறிவுன்னு கத்திட்டு இருக்காங்க. இங்க அறிவை ஜீப்புக்குள்ள வச்சு அப்படி துணிக்கிறாங்க. ஓடி போய் உட்கார் வா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அறிவுட்டே ஜீப்ல உட்காந்துருக்காங்க.
முறைச்சிட்டு திரும்பவும்
முல்லைவேந்தன் வந்து இன்ஸ்பெக்டர் மேடத்துக்கிட்ட, இங்க பாருங்கம்மா நீங்க தேவையில்லாம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்றாங்க.
அடப்போட, உன்ன மாதிரி ஆளுங்களை நாங்க எத்தனை பேர்த்த பார்த்துருப்போம், கொண்டு வருஷ கணக்குல உள்ள தள்ளாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஜீப் எடுத்துட்டு போறாங்க இன்ஸ்பெக்டர்.
இவளை
முல்லைவேந்தன் கதிருக்கு உடனே ஃபோன் பண்ணி அறிவு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, இது அண்ணங்கிட்ட சொல்லி ஆகணுமேனு குணசேகர்கிட்ட சொல்றாங்க. குணசேகர் அதுக்குள்ளேயே வேற ஒரு சித்து விளையாட்டு ஆரம்பிச்சிடுறாங்க. ஜோசியரை யாருக்கும் தெரியாத மாதிரி வர சொல்லிடுறாங்க.
ஜோஸ்
ஜோசியர் வந்து தானாதான் வீடு தேடி வந்தேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்க உயிருக்கு கண்டம் இருக்கு, ஒரு சின்ன பரிகாரம் பண்ணிட்டா எல்லாம் சரியா போயிடுன்னு சொல்லும்போது குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் நம்பிட்டு இருக்காங்க. குணசேகரன் குடும்பத்துல எல்லாத்துக்கிட்டையும் அந்த கணபதி ஹோமம் வச்சு ஒரு சடங்கு நடத்திடலாங்கிறாங்க. அப்ப ஈஸ்வரி அங்க வராங்க.
உங்க
பக்கத்துல உங்க வீட்டம்மா உட்காரணும், உங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சு தான் அந்த சடங்கு நடத்தணும்னு ஜோசியர் சொல்றாங்க. குணசேகர் பக்கத்துல ஈஸ்வரி கோருவாங்களாங்கிற மாதிரி ஈஸ்வரியை பார்க்கும்போது ஈஸ்வரி வந்து சொல்றாங்க, இப்ப ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக ஒரு நடத்தணும்னு சொல்றீங்களே ஒரு சடங்கு, அப்படி ஒரு சடங்கை நடத்திருங்க, என்னால எதுனாலையும் தடப்பட வேண்டாம் அப்படின்னா அப்பா பக்கத்துல உட்காந்து நீ ஹோமம் பண்ண போறியான்னு தர்ஷினி கேக்குறாங்க. ஈஸ்வரி பதில் பேசாம நிக்கிறாங்க. இந்த பக்கமா கரிகாலன் தான் காமெடி பண்றாங்க. அடே பரவாயில்லையே, நேத்து ராத்திரி நான் சொன்னது சும்மாவா, சொன்னது நடந்துருச்சு, எல்லாம் சரியா தான் நடக்குது, நடத்துங்க நடத்துங்கிறாங்க கரிகாலன். டேய் சும்மா இருடாங்கிறாங்க குணசேகரன். டேய் என்னத்துக்குடா இப்படி உளறிக்கிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க கதிர். அட சும்மா ஐயா, உனக்கு அதெல்லாம் சொன்னா புரியாதுங்கிறாங்க கரிகாலன்.
சரி
சரி, சடங்குக்கு தேவையான எல்லா சம்பிரதாயங்களும் முறைப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி தயாராயிட்டு இருக்காங்க. அப்பங்க மாடியிலிருந்து கதிர் ஓட்டமா ஓடி வந்ததும் குணசேகர்கிட்ட சொல்றாங்க, அண்ணே அறிவுக்கரசியும் கொற்றவேலனையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாமேன்னு சொல்றாங்க. ஏய் கதிர் என்ன சொல்ற? ஆமாண்ணே, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த சத்தி பொண்டாட்டி தானே காரணம் ஜனனி. ஏய் இப்பதான் எல்லாம் கைகூடி வந்து பொம்பளைங்களை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வந்திருக்கோம், அதுக்குள்ளே இப்படி ஒரு கூத்த விட்டுட்டாளுங்களா, சும்மாவே இருக்க மாட்டாளுங்க போல இருக்கே, ஒன்னு நடக்கலான்னா ஒண்ணுமே இருதே, மறுபடியும் என்ன செய்யலான்னு குணசேகர் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க.
இவெல்லாம்.
என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.